அந்த பயம்.
ஐயோ அழுகாத அழுகாத.
என்னடா நடக்குது இங்க?
பைத்தியமாடா இவங்க. என்னடா அப்பப்ப சிரிச்சு சிரிச்சு இப்படி பைத்தியம் மாதிரி ப்ரூவ் பண்றாய். மச்சான் அழுகாதீங்க மச்சான். உன் கண்ணில் நீர் வடிந்தால்.
சரியா ஒரு நேரத்தை போல இருக்கும் சிவரொட்டி அந்த மயிர் மாலை பொழுதன்னைக்கும் பெரிய அவர் வந்து விஜய் டிவிக்கு வாய்ப்பு கேட்க வந்திருக்காரு. நீங்க நடுவர், உன் கண்ணில் நீர் வடித்தால் அவன் ஒரு முண்டை நாயி, நீ ஒரு முட்டு நாயி.
அவர் எம்ஜிஆர் மாதிரி சும்மா தக தகன்னு மின்றாய். செம்ம கலரா அழகா இருக்காரு. ஆடினால் அழகுராஜ்.
என் மேலே படம்னு இப்போ உன்னை தூக்கி போட்டு நான் பொழக்கணும். ஏய் ரொம்ப பண்ணாதடி ஜெயா.
ஏய் ஆமா,
கடுகு சிரித்தாலும்
கடுகு தீர்த்தால் காரம் போகாது என்று சொல்வார்கள்.
நீ விளக்கின்ற பல்பொடியாக நான் இருக்க வேண்டும்.
அதை கையில கொட்டி நான் புருக்கு புருக்கு புருக்குன்னு என்று முழக்க வேண்டும்.
புருக்கு புருக்குன்னு விளக்குவார்கள்.
ஏன் திருக்கு திருக்குன்னு வளர்க்கணும் உனக்கு ஒத்துக்கிறாதோ மிஸ்டர் ஓன?
சூம்பி சூம்பி,
என் விஷயத்தில் நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது.
அவர் சூம்பின்னு கூப்பிடுங்க.
உன் விஷயத்தை உன் வாழ்க்கையில என் உலக்கையை விடவே மாட்டேன்.
உழைக்கு என்ன என்ன?
வா உலக்கைண்டா நொப்பத்தால போய் கேள்றா குந்தாணி பேல.
ஐயோ உங்க மச்சான் அப்படி பேசாதீங்க.
ஐயோ உன்னை போட்டு நோட்டம்.
அண்ணே தம்பி.
உன்னை யாரா டாட்டாச்சி கீராடா போட சொன்னது? இங்கே வாடா.
நீ நினைச்சு என்னைய புடிச்சா என்ன பண்றது?
ஏய் நீங்கள் வா ஜெயா, அவன் கிடைக்கேன் காலி பயமை.
நீ உங்க மேல எனக்கு நம்பிக்கை
வாடா, நான் இருக்கேன், அவன் நெருங்கட்டும்.
செய்யும் போது பேசாம இருக்கீங்க.
வாங்க, நான் பேக் ஷாட்.
ரெண்டு பேரும் ஒரே துணியில வர்றதுக்கு நீ நினைச்சு என்ன ஏதாவது பண்ணிட்டா?
ரொம்ப வா மிஸ்டர் கதவாளி.
நோ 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 நோ, என் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. அந்த ஆளு பாலியல் பலகாரம் பண்ண பாக்குறாரு.
ஏன் அவன் அதிரசம் கூட தட்ட மாட்டேன், பலகாரம் மாட்டானா? ஆ, நீ நெருங்கி ஒட்டும் போது எனக்கு அப்படியே பெபிக்கால் மாதிரியே இருக்கு. பாத்தியா, எவனா கக்கூசு வாலியை திறக்கிறேன்.
எங்க அண்ணன் தான்.
என்னடா பண்ற? ஏன்டா என் வாழ்க்கையில மட்டும் இப்படி சீரழி போயிடலாடா?
நல்லா கட்டி புண்ணு, நல்லா கட்டி புண்ணு.
ஏன் நல்லா ஒட்டாட்டாங்கிட்ட இருந்து கவக்கம் வச்சு குத்தி விடு.
ஏய் நீ எனக்கு அண்ணன்டா அண்ணா.
நெருங்கி உன் கையை பிடிக்கும் போது அதில் உள்ள கைரேகை பதியணும்.
அப்படி தெரியும்டா. யாராவே நீதான் சொன்னியாடா?
பதிட்ட யாரா நீ வேற?
எதுக்கு அப்படி ஒரு வார்த்தை சொன்ன?
அவங்க வேற பிரச்சனை தெரியுமுடான்ட்டேன். எதை சொன்னேன்?
யாருக்கு தெரியும்?
ஜெயா,
சொல்லுங்க ராதா.
நான் உன்னை எப்படியாவது ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறேன்.
நீங்க எப்படித்தான் சொல்றீங்க.
நீ இல்லாத இந்த உலகத்தில்.
நைட் ஆனா தூங்கிடுறீங்க.
ஏய் ரொம்ப பண்ணாத, நடிப்புக்காகத்தான் காலையில் உன் புருஷன் கூட போயிடுற, பொழந்துருவேன். அப்புறம் ஒரு அளவு தான். இதே உன் மேலே எரிச்ச மசில வருது.
அப்புறம் கூடவே வர முடியுமா உன் கூட? நீ ரசிதப்படுறது நாடகம் தானே.
அப்போ நான் கொடுத்த டீயை காக்கடி ஊரில் வாங்கி தரேன், பிளாஸ்டிக்கில் ஊற்றி குடிச்ச மயிர் மகளே. இந்த வாந்தி எடுத்துட்டேன் பார்த்தியா? அவன் குடிக்கவே இல்லை, அவன் உம்மட்டுறேன்.
ஜெயா,
ஐயோ
இவ்வளவு கூட்டத்துக்கு மத்தியில் நான் ஏன் இப்படி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்?
கூப்பிட்டீங்களா? ஆனா அவசரத்துக்கு பிறந்தவரே, இது ஏன் இட இடல வந்துட்டு வந்துட்டு போகுது? சூம்பி
வேற எதுவும் மூஞ்சிருந்து கடிச்சு பிடிச்சாடா? வேறடா உள்ள போறேன், அவன் பாட்டுக்கு வர்றேன்.
வேற ஒண்ணுல பின்னாடி சிட்டெரும்பு நிறைய தெரியுது, அது புடுங்கிருக்குன்னு நினைக்கிறேன்.
எப்படி தெரியுமா என்னுடைய காதல்?
எடுத்து ஓதுங்கள் அண்ணே.
மூர்த்தி விருப்பத்துக்காக கம்மாக்கரை ஓரத்துல கண்ணத்தாவ
இது அண்ணே அதை எடுத்து வச்சுடனே.
அந்த கம்மாக்கரை காடமங்கலம் கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறி என்னி சின்னாத்தா. கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறி என்னி சின்னாத்தா. சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா, நீ சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா, ஓம்புட்டு சொத்தலஞ்சு போயிருமா பொண்ணாத்தா. அந்த கம்மாக்கரை கம்மாக்கரை காடமங்கலம் கம்மாக்கரை ஓரத்தில கண்ணா என கண்டுக்காம போறி நீ சின்னாத்தா.
கண்ணாத்தா சின்னாத்தா
ஆத்தாப்பேன் கள்ளிச்சரி ஆத்தாப்பேன் சொன்னதை எனக்கு கேட்கல, காடமங்கலம் அண்ணன் தம்பி சொன்னதையும் வாங்கல, காதுல வாங்கல.
கேட்கல வாங்கல வாங்கல
உன்னை மட்டும் மறக்க என்னால் முடியல, ஓம்பிட்டு உதட்டு சிரிப்பு மட்டும் எனக்கு புரியல. அந்த கம்மாக்கரை காடாமங்கலம் கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என கண்டுக்காம போறி என்னி சின்னாத்தா.
கண்ணாத்தா சின்னாத்தா
சாதிசனம் காடாமங்கலம் சாதிசனம் எல்லாம் என்ன ஏசுது, தின சவுக்காலே அடிச்சது போல் பேசுது.
ஏசுது பேசுது
சாதிசனம் எல்லாம் என்ன ஏசுது, தின சவுக்காலே அடிச்சது போல் பேசுது.
ஏசுது பேசுது.
அனாதையா எந்த வாழ்க்கை ஆனது, இன்று உன்னாலதான் நல்லா ஆகி போனது. அந்த கம்மாக்கரை காடமங்கலம் கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா இங்க எல்லாருமே எங்கே தான போறையத்தா.
வீட்டுக்கு வீட்டுக்கு.
வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது, எங்க தேவரையா காலடியில தினையேங்குது.
வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது, தேவரையா காலடியில் தினமேங்குது.
Super super super.
நான் வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது, அந்த தேவரையா காலடியில தினையேங்குது. கண்மணிய பொழுது சாஞ்சு நேரமாகுது, நான் காத்திருந்து காத்திருந்து என் கண்ணோ நோகுது. அந்த கம்மாக்கரை காடமங்கல கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என கண்டுக்காம போறீங்க நீ சின்னாத்தா.
மாமா உங்களை பத்தின எனக்கு வந்த காதல் எப்படின்னா, ஹலோ எப்படி சொல்லு?
ம் காதலை சொல்.
தெம்மாங்களை சொல்லவா?
ஆ ஏதோ சொல்லு, தெம்மாங்களை சொல்லு, நல்லா இருக்கும்.
இது உனக்கு என்ன பிறந்தது? ம் போதும். என்னவா இருக்கும்? இந்த திண்டாடி விட்டா கண்ணாடி அந்த படம் இல்லையா? அது என்ன? உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பிறந்தவை இவதான்.
அந்த பாட்டில் வராதா? Sorry madam.
உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பிறந்தவை இவதான்.
Yes yes யோ
தழுக்குழு குழுக்குழ இவளுக்கு என்ன சொல்ல எவதான். ஊரையெல்லாம் இவதானே கூவி அழைச்சா. ஆசமாமே இவதான பாட்டு படிச்சான். அம்மாடியோ உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பிறந்தவை இவதான்.
யோ
என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவை எவதான்.
சேர்
மாஞ்சிட்டு மேடு போட்டு மைசிட்டு மாட்டினா மாமாவை வளர்த்து போடு புது திட்டம் தீட்டினா. ஆளான காலம் தொட்டு உனக்காக ஏங்கினா அண்ணால தூக்கம் கெட்டு அனல் மூச்சு வாங்கினா. பச்சை கிளியே தன்னதனியே இன்னும் என்னாச்சு? உச்சந்தலையே பச்சை மலரில் வெப்பம் உண்டாச்சு. மயங்காத வாழ மாத்து மாமே வந்தாச்சு. உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பிறந்தவை இவதான்.
இவதா
என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவை எவதான். நீ சூட்ட பூவுக்காக நெடுக்கூந்தல் ஆடுது, நீ வைக்கும் பொட்டுக்காக நடுநெத்தி வாடுது. ஆத்தாடி ஒன்னத்தானே உயிர் நாடி தேடுது. காவேரி எங்கே போகும் கடல் வந்து கூடுது. அந்தி பொழுதில் என்ன கிளைகள் தென்றல் கூத்தாட மையல் எழுதி மஞ்ச குருவி கையே கோர்த்தாடு. ஆண்டங்காத ஆசை கொண்டு நானும் போராடு. என்ன சொல்லாம எல்லாம் கத்துறீங்க?
எனக்குன்னு பிறந்தவருக்கு கட்டி பிறந்த இவதா. ஐயோ அப்போ அச்சோ அச்சோ
என்னவா இருக்கும்? தழுக்குல குழுக்குல இவளுக்கு என்ன சொல்ல எவதா.
ஊரையெல்லாம்
ஊரெல்லாம் இவதானே கூவி அழைச்சா.
ஆசமாமே
அழகான பாட்டு படிச்சா அம்மாடியோ. உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான்.